வந்தால் செய்து விடுவார்கள், நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாதது செய்வோம் என்று சொன்னார்கள். அப்படியெல்லாம் மக்கள் நம்பி இவர்களுக்கு வாக்களித்தார்கள். வாக்களித்து இன்று ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஸ்டாலின் ஆட்சியை சரியாக நடத்த முடியாத துப்பில்லாத ஒரு முதலமைச்சராக இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இது நாட்டு மக்களுக்கு அத்தனைக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஏற்கனவே தலைவர் காலத்திலும் சரி, மாண்புமிகு அம்மா காலத்திலும் சரி, தலைவர் அவர்களும் சொல்லுவார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இங்கு தமிழகத்திலே ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழகம் சுடுகாடாகிவிடும் என்று, ஊழல் பெருத்துவிடும் என்று சொல்வார்கள். அதை அப்படியே கடைபிடிக்கின்ற ஒரே கட்சி திமுக தான். அப்படியே கடைபிடிப்பாங்க. கருணாநிதி யார் வருகை தந்திருக்கின்ற கிருஷ்ணன் அவர்களே, கிருஷ்ணனை விட்டுட்டேன், சொல்லக்கூடாது, கோபால் பக்கத்துல நின்னுக்கிறேன். நம்ம அந்த ஓபி அணியில மாவட்ட செயலர் இருந்தாரு, கிருஷ்ணன் வந்து நம்ம அணியில சேர்ந்துக்கிறாரு. அண்ணா, மக்களை மறந்து மக்களுக்கு அவர்களை உயர்த்துகின்ற விதமாக இந்த தமிழகத்தை இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக உருவாக்குகின்ற விதமாக எந்த சட்டமும் திட்டமும் கொண்டு வரவில்லை. மாறாக எப்படியெல்லாம் மக்களுக்கு தொந்தரவுகள் செய்ய முடியும், அவர்கள் கஷ்டத்தை அவர் தலைமீது சுமத்த முடியும் என்பதை யோசித்து யோசித்து பல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்க வேண்டும், அவர்கள் ஆட்சியில வந்து நான் கூட ரெண்டு மூணு வருஷமா குரல் குத்துனே இருந்தோம். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தரேன், நீங்க தரல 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 நாங்க கத்தணும். அண்ணா திமுக என்னுடைய பொது செயலாளர் குரல் கொடுத்து கொண்டே இருந்தார். சட்டமன்றத்திலே கேள்வி கணைகளை தொடுத்துக் கொண்டே இருந்தார். அதற்கு பின்னால் தான் அவர்கள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இன்று அந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இந்த நாங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டு விட்டோம் என்று வாய்க்கையே பேசிவிட்டு அவர்கள் அந்தந்த குடும்பத்திலே கொள்ளையடிப்பது பல ஆயிரம் பல ஆயிரம். சகோதரிகள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த குடும்பத்திலே அங்கே தண்ணி சாப்பிடுறவரா இருந்தா அந்த பாட்டில் மூலியமா வசூல் பண்ணிக்கிறாங்க. இப்போ மின்சார உயர்வை ஏற்றிட்டு அதன் மூலமா வசூல் பண்ணிக்கிறாங்க. இன்று விலைவாசி உயர்வு என்பது நாற்பது சதவீதம் உயர்ந்து காணப்படுகிறது. தமிழ்நாட்டிலே விலை விலைவாசி உயர்ந்து காணப்படுகின்றது. இணைந்தார்கள். அப்போது ஸ்டாலின் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? மின் கற்ற மின்சாரத்தை கை வச்சதான் சாக்கடிக்கும், ஆனா உயர்வை பார்த்தாலே சாக்கடிக்குதுன்னு பேசினாரு. ஆனா இன்னைக்கு எப்படி மூணு முறை ஏத்திட்டாங்க, மூணு முறை ஏத்திட்டாங்க. இந்த வரி குதிரை இருக்குது இல்ல, வரி குதிரையுடைய அந்த வரியை கூட எண்ணலாம், குதிரை மேல இருக்கிற வரியை. ஆனா அவங்க ஏத்திக்கிறாங்க பாருங்க அந்த வரிங்க, எத்தனை வரி ஏத்திக்கிறாங்க, அத்தனை பேர் நம்மளால எண்ண முடியாது, எண்ண முடியாதால வீட்டு வரி, அண்ணன் படிச்சாரு, வீட்டு வரி, குடிநீர் வரி, சொத்து வரி, கழிவுநீர் வரி, மின்சார வரி, இப்படி பல வரிகள் எண்ண முடியாது. அவங்க அந்த கள்ளக்குறிச்சி பக்கத்திலே அந்த கருணாநிதியுடைய மகன் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அந்த கருணாபுரத்திலே அங்க மது அருந்தி, அதாவது கள்ளச்சாராய விற்பனையில ஜரூராக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த கருணாபுரத்திலே அங்கே கள்ளச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட எழுபது நபர், அறுபத்தி ஏழு எழுபது நபர் இறந்து மாண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? பத்து லட்ச ரூபாய் வாங்கிட்டா நியாயம் கொடுத்துட்டா மாதிரியா? ஸ்டாலின் அதாவது யாருடைய பணத்தில் தராரு? அதுவும் அவங்க அப்பா மூட்டு பணத்தில் தராரா, இல்ல ஸ்டாலின் பணத்தில் தராரா? இன்று உலகத்திலேயே முதன்மை பணக்காரன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்ற குடும்பம் கருணாநிதி குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து அவர்கள் அமைத்திருக்கின்ற அந்த ட்ரஸ்ட் மூலமா கொடுத்திருந்தா வரவேற்றிருப்போம். இங்க அரசு பணத்தை, நம்முடைய வரி பணத்தை அவங்க கள்ளச்சாராயம், அவங்க கட்சிக்காரங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்து அவங்க மிட்டா மிராசாரம் ஆகுறாங்க. ஏன்னா இந்த இந்த அந்த ஆட்சியில கருணாநிதி குடும்பம் உலகத்திலே பெரிய பணக்காரன். அதே மாதிரி கட்சிக்காரனும் வரணும், கட்சிக்காரன் அங்க கள்ளச்சாராயம் காசுறாங்க. தர்மம் தானா இது? இந்த ஸ்டாலின் செய்யறது தர்மம் தானா? சிந்தித்து பார்க்க வேண்டும் தோழர்களே. இன்று நான் பார்ப்போம்னால் இங்க நாம திருவொற்றியூர் மாதவரத்திலிருந்து வந்துக்கிறோம். இந்த சாலைகள் சரியாக இருக்குதா? எங்க பார்த்தாலும் குறுக்கு வெட்டி வச்சுக்கிறான். எங்க கால்வாய் நோண்டுறோம், கால்வாய் நோண்டுறோம், குடிநீர் தோன்றோம், எங்க பார்த்தாலும் நோண்டி வச்சுக்கிறான். ஏன் தெரியுமா? அது அவனுக்கு அந்த மண் ஏத்தி விற்கணும். அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், அங்க இருக்கின்ற ஆளுங்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள் ஒன்று சேர்ந்து அந்த கால்வாய் எடுக்கிறோம், கால்வாய் மழைநீர் கால்வாய் எடுக்கிறோம் என்று சொல்லி அந்த மணலை அள்ளி விற்பனை செய்வது மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியில அது மட்டும்தான் நடக்குது, மற்ற எந்த வேலையும் நடக்கல. இன்று இது மாதவரம் மண்டலம் மூணு, திருவொற்றியூர் ஒன்னு, மணலி மூணு. இந்த மூணு மண்டலத்தில் இருக்கின்ற அதிகாரிகள், இந்த மூணு மண்டலத்தில் இருக்கின்ற மக்கள் நல்வாழ்வு பெற வேண்டும், இந்த சாலைகள்லாம் மேம்படுத்த வேண்டும், குடிநீர் சீராக தரப்பட வேண்டும், இங்க மக்களுக்கு அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எந்த அதிகாரியும் நினைக்கல, எந்த அதிகாரியும் நினைக்கல. முன்ன எப்படி அதாவது முன்னேறு எப்படியோ அப்படிதான் பின்னேறு, தலை எப்படி அப்படிதான் வாழு, தலை சொல்றபடிதான் வாழ ஆடும். பொதுமக்கள் அத்தனை பேரும் திமுக வாக்களிச்சாங்க. இன்று வாக்களித்தது அளித்த குடும்பங்கள் இருக்கின்ற சிராசுகள், அதாவது இளைஞர்கள் இன்று கஞ்சாவில் அடிமையாகி இருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, தெருவுக்கு தெரு கஞ்சா விற்பனை, பள்ளிக்கு பள்ளி கஞ்சா விற்பனை, அங்க கல்லூரிக்கு கல்லூரி கஞ்சா விற்பனை. இன்று பார்ப்போமானால் எத்தனை கொலை, எத்தனை கொலை.
அதாவது திமுக ஆட்சியில் எப்பவுமே அவருடைய வரலாறு அங்க பாத்தீங்கன்னா பழைய அவருடைய வரலாறு புரட்டி பார்த்தோம்னா திமுக ஆட்சிக்கு வந்தா கொலை கொள்ளை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கொலை. அதாவது அனாவசியமா ஒரு உயிரை உயிராக மதிக்காமல் அவர்கள் என்ற காவல்துறை இருக்கின்றது, சட்டம் இருக்கின்றது என்ற பயம் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் எங்களுக்கு ஆட்சி இருக்கின்றது, அந்த அந்த ஆட்சி இந்த ஆட்சி இருக்கிற எங்களை எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்து இன்று எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கொலை பார்த்திருந்தாங்கிறீங்க. இப்படி ஒரு ஆட்சி தமிழகத்துல நடக்கிறது நல்லதா? இன்னும் ஒன்னு ஒன்னு ஒன்றரை வருஷம் ஆட்சி tamilnadu என்ன ஆகுமோ தெரியல, என்ன ஆகுமோ தெரியல. இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே அவருடைய அமைச்சர்கள் இருக்கின்ற அமைச்சர்களால் இந்த tamilnadu எப்படிதான் எந்த நிலைக்கு போகுமோ தெரியவில்லை. யாரு உயிரோடு இருப்பாரோ தெரியல. உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி, குடும்பத்திற்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி, அதுதான் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி. அப்பேற்பட்ட ஆட்சி இன்று தமிழகத்தில் நிலைக்க கூடாது. அவர்கள் நினைப்பு, அவர்கள் நினைப்பு என்னன்னா, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர் மொத்தத்தையும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. முப்பத்தி ஒன்பது இடத்தையும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அதனால இருமாப்பு இருமாப்பு நிலை கொள்ளல அவங்களுக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள் நிலை கொள்ளல. நாங்க பாரு முப்பத்தி ஒன்பது இடம் வந்துட்டானு. அட பாவீங்களா திமுக சார்ந்தவர்களே, உங்களுக்காக போடலடா ஓட்டு, வச்சுக்கிறாடா உங்களை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். முதலமைச்சராக வரப்போவது நம்முடைய edapadiyar. இவங்க நினைச்சுக்கினாங்க நமக்கு ஓட்டு போட்டா, அது கிடையாது. அங்க மத்தியில யார் ஆள வேண்டும்? காங்கிரஸ் ஆள வேண்டுமா, இல்லை பாரதிய ஜனதா மோடி ஆள வேண்டுமா, ராகுல் ஆள வேண்டுமா என்று மக்கள் தீர்மானிக்கின்றார்கள். அந்த தீர்மானிப்பிலே அங்கே மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது, மோடிக்கு நாம் வாக்களிக்க கூடாது என்று தமிழக மக்கள் முடிவெடுக்கின்றார்கள். தமிழக மக்கள் அந்த பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது என்று முடிவெடுக்கின்றார்கள். அந்த முடிவுதான் இவர்களுக்கு சாதகமாக அமைந்து விட்டது. நல்ல பாடம் புகட்ட வேண்டும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே உண்டாக்கப்பட வேண்டும். ஆனால் எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் அத்தனை பேரும் முடிவெடுக்க வேண்டும். அத்தனை பேரும் முடிவெடுக்க வேண்டும். இதோட அதாவது எங்களுடைய ஆர்ப்பாட்டம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆர்ப்பாட்டம் என்பது இதோட நின்றுடாது. எதற்கும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிந்து நிற்கக்கூடிய டாக்டர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி எடப்பாடி அவர்கள் தொண்டர்கள்.
எதிர்ப்போம், எதிர்த்து நிற்போம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.